பின்னை நின்று என்னை பிறவி பெறுவது, முன்னை நன்றாக முயல்தவம் செய்கிலர், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. திருமூலர் திருமந்திரம் 81வது பாடல். தமிழுக்கு முதல் வணக்கம். பேராசிரியர் டாக்டர் மு. தெய்வநாயகம் உள்ளிட்ட இந்த அவையிலே கூடி குழுமி இருக்கின்ற அறிஞர் பேரவையில் வீற்றிருக்கின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சாப்பிட்டு முடித்த பிறகு முதல் அமர்வு என்று போட்டிருந்தார்கள். நான் ரொம்பவே பயந்தேன், அது எந்த வகையில் போய் முடியுமோ என்று. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு. அதனால் கண் அயர்தல் அப்படி என்பது எல்லாருக்குமே இயல்பான ஒன்று அப்படின்னு பார்த்தா, நல்ல வேலைக்கு எனக்கு முன்னே அன்பிற்கினிய அண்ணன் ஜான் ஸ்டீபன் அவர்கள் மிக சிறப்பாக யாரையும் தூங்க விடாமல் நல்ல ஆணித்தரமாக பேசி ஒரு சிறப்பான ஒரு சொற்பொழிவை ஆற்றி சென்றார். அவருக்கு என்னுடைய நன்றி. தொடர்ந்து இன்று நாம் ஆன்மாவின் பயணம் என்கின்ற அந்த பொருண்மையில்தான் இந்த மாநாட்டை நாம் கூட்டியிருக்கின்றோம். அந்த மாநாட்டிலே அதை பற்றினதான செய்திகளை எல்லாம் நாம் விவாதித்து கொண்டிருக்கின்றோம் கேள்வி பதில்களோடு. இப்போ எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பொருண்மை, சாத்தானின் செயல்கள் கடவுளின் பிள்ளைகளுடைய செயல்பாடுகளை தடுக்க முடியாது. இப்போ எனக்கு முன்பு பேசியவர் அன்பிற்கினிய அண்ணன் ஜான் ஸ்டீபன் தெளிவாக ஆணவத்தினுடைய செயல்பாடுகளை மிக தெளிவாக ஆழமாக புரிய வைத்தார். அதனுடைய அடுத்த கட்டம் தான் இந்த சாத்தானுடைய செயல்பாடு எப்படி வெளிப்படுகிறது, அந்த ஆணவம் இருக்கிறது, அந்த ஆணவத்தினுடைய வெளிப்பாடு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்கின்ற அந்த பொருண்மையை நாம் நோக்கும்போது ஐயா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது, நன்மைக்கு நன்மை செய்தல், நன்மைக்கு தீமை செய்தல், தீமைக்கு தீமை செய்தல், தீமைக்கு நன்மை செய்தல் என்கின்ற அந்த செய்திகளை குறிப்பிட்டிருந்தார்கள் ஒரு முறை. இது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக இந்த உலகத்தில் இருக்கின்ற உயிரினங்களுடைய குணங்களாக இது சொல்லப்படுகிறது. இப்போ தீமைக்கு தீமை என்பது ஒரு விலங்கினுடைய, சாதாரண விலங்கினுடைய ஒரு குணம். தீமைக்கு தீமையோ அல்லது நன்மைக்கு நன்மையோ. நாம் நாய்க்கு ஒரு பிஸ்கெட்டை போட்டோம்னா அடுத்த முறைக்கு நம்மளை பார்த்து வாலாட்டம், நன்மைக்கு நன்மை. அதே நாயை நம்ம கல் எடுத்து ஒரு முறை அடித்தோம்னா அதை நம்மளை மறுபடியும் பார்த்து குழைக்கும். அதனால் அது வந்து தீமைக்கு தீமை. இது வந்து விலங்கினுடைய தன்மை.
ஒருத்தர் நன்மை செய்கிறார், அவருக்கு பதிலாக நான் தீமை செய்கின்றேன் என்றால் அது சாத்தானின் குணம் என்று சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். அதே போல தீமை ஒருத்தர் எனக்கு செஞ்சிட்டாரு, ஆனால் அவருக்கு நான் பதிலாக என்ன செய்கிறேன் அப்படின்னா நன்மை செய்கின்றேன் அப்படின்னா அது கடவுளினுடைய குணம். இப்படிதான் தொடக்கத்தில் எங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தெடுத்தார். இப்போ இந்த குணத்தின் அடிப்படையில் தான் நாம் பார்க்க போகின்றோம். இன்றைக்கு நாம் இந்திய சமூகத்தில் இருக்கின்றோம். இந்த இந்திய சமூகத்திலே, இந்திய பண்பாட்டிலே எது ஆழமாக வேரூன்றி போய் இருக்கின்றது என்றால் சாதி ஏற்றத்தாழ்வு என்று சொல்லக்கூடிய அந்த கருத்தியல் தான் மிகவும் வேரோடி போயிருக்கிறது. சிலர் சொல்றாங்க, ஒரு குறிப்பிட்ட அதாவது மனிதனுடைய அந்த ஜீன் என்று சொல்லக்கூடிய அந்த மரபணுவிலேயே அந்த சாதியினுடைய இயல்பு கலந்திருக்கிறது, அதை பிரிக்கவே முடியாது, இது அப்படித்தான் அப்படின்னு சில பேர் சொல்றதையும் நம்ம கேட்டிருக்கின்றோம். அப்போ இதனுடைய தொடக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே நம்ம பேசினபடி ஆணவம் தான் அதனுடைய தொடக்கம். ஆணவம் எதனுடைய வெளிப்பாடு அப்படின்னு பார்த்தா சாத்தானுடைய வெளிப்பாடு அப்படின்றது தான் நாம் பொதுவாக நாம் புரிந்து வைத்திருக்கின்ற அந்த புரிதல். அந்த அடிப்படையில் இந்த சாத்தானுடைய செயல்பாடுகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நன்மைக்கு தீமை செய்கின்ற குணம்தான் அதனுடைய முதன்மையானதாக இருக்கின்றது. ஒருவேளை நாம் நிறைய செய்திகளை கற்றிருக்கின்றோம் ஒன்று, இன்னும் சில செய்திகள் ஐயாவிடமிருந்து நிறைய ஏற்கனவே பேசினாரு, இதெல்லாம் தெரியும் அப்படின்றத தாண்டி இன்றைக்கு என்னென்ன விஷயங்கள் புதுசாக பேசுகிறாரு, நாம் இதுவரைக்கும் எண்ணிக்கொண்டிருந்ததிலிருந்து என்ன ஒரு புதிய விஷயத்தை தெரிந்து கொள்கின்றோம் என்ற முறையில் தினமும் அவரை நாங்கள் அணுகும்போது கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் தான். அந்த வகையில் இன்றைக்கும் அந்த செய்திகளை எல்லாம் நம்மிடையே பேசின அந்த செய்திகளை நம்ம மறக்க முடியாது. மனுக்குலத்தை அடிமையாக்குதல், சாத்தானுடைய அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனுக்குலத்தை அடிமைப்படுத்த வேண்டும் அப்படின்ற அந்த எண்ணம், ஏற்றத்தாழ்வை உருவாக்க வேண்டும், தீய செயல்களை செய்வதற்கு தூண்ட வேண்டும். இதெல்லாம் நம்ம பொதுவாக சபையில் பேசக்கூடிய ஒரு செய்தி தான். கடவுளுடைய பிள்ளைகளுடைய செயல்பாடு இதற்கு நேர்மாறானது. தீமைக்கு நன்மை செய்தல், அதனுடைய திருக்குறள்ல அனைவருக்குமே தெரியும், என்ன செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்மையும் செய்து விடல் என்று சொல்லக்கூடிய அந்த திருக்குறள். ஒருவர் நமக்கு துன்பம் செய்தாலும் அவருக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சோம்னா அவருக்கு நன்மை செய்வோம் அப்படின்றது இது கடவுளுடைய பிள்ளைகளுடைய குணமாக இருக்கின்றது. அடுத்தது மனுக்குலத்தை விடுவித்தல். சாத்தான் மனுக்குலத்தை அடிமைப்படுத்துவான், இங்கே விடுவிக்கிற வேலையை செய்யக்கூடியவர்கள் கடவுளுடைய பிள்ளைகள்.
அதுபோக அனைவரையும் சமமாக நடத்துதல், அங்கே ஏற்றத்தாழ்வு, இங்கே சமமாக நடத்தக்கூடிய அந்த பாவனை. அனைவரையும் விட உயர்ந்தவர்கள் என்கின்ற அந்த எண்ணம் யாருக்குரியது என்றால் சாத்தானுக்குரியதாக இருக்கின்றது. இந்த அனைவருக்கும் உயர்ந்த அந்த எண்ணத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த சாதி ஏற்றத்தாழ்வு கொள்கையினுடைய வேராக இருக்கின்றது. இதுதான் வரலாறு நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியதான ஒரு பாடமாக இருக்கிறது. நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டபடி இந்த இந்தியாவின் மீது போர் தொடுத்த பாரசிகர், கிரேக்கர், சகர், குஷானர், ஹூனர், வாணிபத்தின் நிமித்தமாக வந்த ரோமர் உள்ளிட்ட இந்த 6 பேருனுடைய கூட்டணி தான் ஆரிய கூட்டணி என்று நாம் சொல்லுகின்றோம். இவர்கள் ஹர்ஷவர்தன் என்று சொல்லக்கூடிய நம்முடைய திராவிட அரசனை வீழ்த்தி கிபி 7ஆம் நூற்றாண்டு வாக்கில் ராஜஸ்தான் மவுண்ட் அபு என்கின்ற அந்த மலையின் மீது இவர்கள் ஆரிய வர்த்தம் என்று சொல்லக்கூடிய ஆரிய ஆட்சியை அவர்கள் வந்து கட்டமைக்கின்றார்கள். அந்த ஆட்சியில ஒரு சட்ட நூல் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் இயற்ற அந்த சட்ட நூலுக்கு பேர் தான் மனு நூல். அந்த மனு நூலிலே யார் யார் என்னென்ன தகுதியோடு இருக்கிறார்கள், யாருக்கு என்ன குடியுரிமை, குடியுரிமை இல்லாதவர்கள் யாரு என்கின்ற அந்த செய்திகள் எல்லாம் மனு நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை இந்தியா முழுக்க பரப்ப வேண்டும். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற அந்த சிந்தனையின் வெளிப்பாடு ஆதிசங்கரர். ஐயா காலையிலே அதை பற்றி சொன்னார். அந்த ஆதிசங்கரர் என்று சொல்லக்கூடியதான ஆரிய பிராமணர் அவருடைய அத்வைதம் என்று சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை சைவ வைணவ சமயத்தோடு தொடர்பு படுத்தி ஒரு உரையை எழுதி இது கடவுள் நிலையாக கொடுத்தது இந்த ஜாதி ஏற்றத்தாழ்வு என்கின்ற நிலையிலே அவருடைய உரை எழுதப்பட்டு அதுதான் அத்வைத கொள்கையாக மாற்றப்பட்டு அந்த அத்வைத கொள்கையினுடைய சாரம் என்ன? பிராமணனே உயர்ந்தவன் என்று சொல்லக்கூடிய அந்த கருத்து. அப்போ இந்த கருத்தானது அந்த மனுநூல் என்ற அந்த சட்ட நூலை சமயங்களோடு இணைத்து இது கடவுளே கொடுத்த ஒரு கொள்கை என்று சொல்லி அதை என்ன ஆக்கிட்டாங்க அப்படின்னா மனு தர்ம சாஸ்திரம் என்று அதை மாற்றி விட்டார்கள். இன்றைக்கும் கிராம பகுதிகளில் நாடகம்லாம் நடந்ததுன்னா அரசர் கேட்பாரு, கீழே அமைச்சரை பார்த்து, அமைச்சரே எல்லாம் எப்படி நடக்கிறது, ஆட்சி எப்படி போய்கொண்டிருக்கிறது, எல்லாம் மனுவின் அந்த சட்டப்படி எல்லாம் சிறப்பாக நடக்கிறது அப்படின்னு ஒரு அந்த கூற்று இன்றைக்கும் சாதாரண நாடகங்களில் கிராம பகுதிகளில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த அளவுக்கு இந்த மனு தர்ம சாஸ்திரத்தினுடைய வேரானது ஊடுருவி போய் இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இந்த கருத்துக்கள் எதற்காக சொல்லப்பட்ட உரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பாட்டு ரிக்வேதத்தில் புருஷ சுக்தத்தில் பிராமணோசிய முகமாசித் பாகு ராஜதன்ய கிருதகா ஊரு ததஸ்ய யத்வசிய பத்மயாகம் சூத்ரோ அஜாயத. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, பிரம்மனுடைய முகத்திலிருந்து பிராமணன் தோன்றினான். ஐயா காலையில பேசிட்டாரு, இருந்தாலும் அந்த உரைக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தோளிலிருந்து சத்திரியனும் தொடையிலிருந்து வைசியனும் காலிலிருந்து சூத்திரனும் பிறந்தார்கள். பஞ்சமனுக்கு கடவுளிடத்துல இடமே கிடையாது. இப்படிப்பட்ட நிலையில அந்த உரை எழுதப்பட்டு இது பிரம்மன் என்று சொல்லி அப்படியே திருமாலு, சிவன், சைவம், வைணவம் எல்லாவற்றையும் மிக்ஸ் பண்ணி எது என்று தெரியக்கூடாத அளவுக்கு குழப்பி ஒரு உரையை கட்டுவித்து இன்றைக்கு வரைக்கும் அது இங்கே ஊடுருவி போயிருக்கிறது. நான் மதம் மாறிவிட்டேன் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட சாதி மாறிவிட்டேன் அப்படின்னு யாரும் சொல்றதே இல்லை. மதத்தை சாதிகளை தாண்டி பெண்ணுக்கு வரன் தேடுகின்ற போது அல்லது மகனுக்கு வரன் தேடுகின்ற போது எக்ஸப்ட் எஸ்சி அப்படின்றத சொல்லி தான் அவங்க வந்து தன்னுடைய மகனுடைய அல்லது மகளுடைய அந்த பிறப்பு குறிப்புகளை பற்றியெல்லாம் கொடுக்கின்றார்கள். ஆக மதத்தை விட்டாலும் விட்டுறா, மொழியை விட்டாலும் விட்டுறா, வெளிநாட்டுக்கு போனாலும் கூட நிறைய பேருக்கு தமிழ் மொழியை மறந்து போய்விடுகின்ற ஒரு சூழல். ஆனாலும் தன்னுடைய பேருக்கு பின்னால சாதியினுடைய பேரை பரம்பரை பரம்பரையாக போட்டு கொண்டு வரக்கூடிய அந்த வழக்கத்தை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம். அதனால இந்த சாதி ஏற்றத்தாழ்வு என்பது, ஏற்றத்தாழ்வு ஏற்றத்தாழ்வு என்றால் அது ஏதோ மேடு பள்ளம் அப்படிப்பட்டதாக கிடையாது. அது ஒரு ஏணிப்படி மாதிரி. அது மேல்நிலைனா மேல்நிலை தான், கீழ்நிலையெல்லாம் வராது. இது முற்றிலும் நம்முடைய தமிழ் சமூகத்துக்கு எதிரானது. வீரமணி ஒரு முறை அந்த யூடியூப்ல பேசியிருப்பார், அதெல்லாம் நீங்கள் பார்த்தா தெரியும். இந்த ஆரியர்களெல்லாம் நான் சொன்னேன் இல்லையா, இந்த பாரசீகர் உள்ளிட்ட ரோமர் உள்ளிட்ட இந்த அறுவரும் வருகின்ற போது பெரும்பகுதியாக ஆண்கள் படையாகத்தான் வந்தார்கள். இங்கு வந்துதான் அவர்கள் திருமணத்திற்காக வேண்டி பெண்களை அவர்கள் கொண்டார்கள். அதனால இன்றைக்கும் மனுநூலிலே ஆண்களுக்கு தான் எல்லா விதிகளும். பெண்களில் வந்து வைசிய பெண்ணு, பிராமண பெண்ணு, அதுக்கப்புறம் சத்திரிய பெண்ணுன்னு அப்படியெல்லாம் கிடையாது. பெண் பெண் தான் அவர்களை பொறுத்த வரைக்கும். அவர்கள் எந்த கேட்டகரி? அவர்கள் வந்து சூத்திர கேட்டகரி. ஏன் அப்படின்னா பெண்கள் எங்க நாட்டிலிருந்து இங்கே வந்த பெண்கள் கிடையாது, இங்கிருந்த பெண்கள் அப்படின்ற முறையில் அவர்கள் பெண்களை இடிவாகத்தான் நடத்துகின்றார்கள்.
அதற்கு முன்பு வரைக்கும் இந்த கொள்கை கிபி 9ஆம் நூற்றாண்டு தமிழகத்திலே நுழைவதற்கு முன்பு வரைக்குமே நம்முடைய தமிழ் சமூகத்தில் ஆண் பெண் ஏற்றத்தாழ்வு எதுவுமே கிடையாது. சாதி ஏற்றத்தாழ்வுன்ற ஒரு விஷயமே கிடையாது. எல்லாமே தொழில்நிலை பிரிவுகள் தான். கீழ்ப்பால் ஒருவன் கற்கின் மேற்பால் அவன் கற்படுமே புறநானூறு சொல்லுகிறது. யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலாம், யார் வேணாலும் கல்வி கற்று பண்டிதராகலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருந்தது. பெண்களும் ஆண்களும் சமமாக இருப்பார்கள். ஐயா ஒரு முறை சொல்லுவார், தலைவன் எப்படி ஒரு முழு ஒரு ஒரு அதாவது மதிப்புடைய சொல்லோ அதற்கு சற்றும் குறைவில்லாத மதிப்புடைய சொல்லு தலைவி. அந்த தலைவன் தலைவி அப்படின்னு வரும்போதே கூட அந்த சமத்துவம் எப்படிப்பட்டதாக நம்முடைய தமிழர்கள் பின்பற்றி இருக்கின்றார்கள். அதுக்கப்புறம் சிறிய கட்பெரினே எமக்கியும் மண்ணே, பெரிய கட்பெரினே யாம் பாட தாம் மகிழ்ந்துண்ணும் மண்ணேன்னு யார் பாடுறாங்க அப்படின்னா, அதியமான் இறந்தபோது ஔவையார் தன்னுடைய நண்பன் இறந்து விட்டான் என்று பாடுகின்ற அந்த பாட்டு கையறு நிலை பாட்டு. என்னன்னா ரெண்டு பேரும் சமமா உட்காந்து கல்லு குடிப்பாங்க. புலவர், அரசர், பெண், ஆண், எந்த தொழில் செய்கிறாரு, எந்த பேதமும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சமநிலை சமத்துவ சமுதாயத்தில் இந்த ஆரிய விஷமானது ஏற்றப்பட்டு அது உயர்வென்று கருதப்பட்டு, ஏற்கனவே சொல்லிக் கொடுத்த ஐயா சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் தான். உயர் ஜாதி என்ன தியாகத்தை செய்து அவன் உயர் ஜாதி பட்டத்துக்கு வந்தான், அல்லது கீழ் ஜாதி இவன் என்ன துரோகத்தை செய்து அவன் கீழ் ஜாதியானான் அப்படின்ற அந்த கேள்விகள் வைக்கப்படும் போது தான் இதுவரைக்கும் உயர் ஜாதி என்று நினைத்து கொண்டிருக்கின்றவர்கள் அத்துணை பேருமே ஆமா எதனால அப்படின்னு ஒரு சிந்தனை அவர்களுக்கு எழுகிறது. அப்போ காட்டி கொடுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு துரோக பரம்பரையாக இருக்க போய் தான் உனக்கு மேல்நிலை பட்டமும் மேல் ஜாதி பட்டமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற அந்த உணர்வை ஒவ்வொருவரும் பெற வேண்டும். இதற்கு தீர்வு அல்லது இதுக்கு பிராயச்சித்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விளிம்பு நிலையில தாழ்த்தப்பட்ட நிலையில இருக்கிறவர்களுடைய விடுதலைக்காக போராடுவது, இதுதான் நாம் செய்யக்கூடிய பிராயச்சித்தமாக இருக்க வேண்டும். இதுதான் கடவுள் பிள்ளைகள் செய்யக்கூடியத செயலாக இருக்க வேண்டும். மீண்டும் ஆதிசங்கரர் கிட்ட வரேன். இந்த ஆதிசங்கரர் இந்த ஜாதியற்ற தாழ்வு கொள்கையும் பிறவி சுழற்சி கொள்கையும் எங்கு கற்றுக்கொண்டார்? இதை ஏன் இதற்குள்ளே சமயத்துக்குள்ள புகுத்தினார்? இன்றைக்கும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சைவர்கள் சைவ சமயத்தில் பிறவி சுழற்சி கொள்கை தான் இருக்கிறது என்று நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். எப்பேற்பட்ட சைவவாதியா இருந்தாலும் இந்த நம்பிக்கையில தான் இருக்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு அப்படிதான் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறது, முன்னோர் அப்படிதான் உரை எழுதி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆதிசங்கரர் இவருடைய குரு கௌடபாதர், அவருடைய குரு பௌத்தர், முழுமையான பௌத்தர். அந்த புத்த மத கருத்துக்களை எல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒருத்தருடைய சீடர் வழி வந்தவர் தான் இந்த ஆதிசங்கரர். அப்போ அந்த புத்த மதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, பிறவி சுழற்சி கொள்கை தான் புத்த மதத்தினுடைய கொள்கை, சமணத்தினுடைய கொள்கையும் அதுதான், உங்கள் அனைவருக்கும் தெரியும். அப்போ இந்த சாதி ஏற்றத்தாழ்வு கொள்கையினுடைய பிறப்பிடமோ அந்த புத்த சமயத்தில் இருக்கிறது. குணா ஏரணம் என்ற நூலிலே எழுதியிருக்கின்றார். இந்த புத்த மதத்துக்கு இந்த ஜாதி ஏற்றத்தாழ்வு கொள்கை எப்படி வந்தது? அது கிரேக்கத்திலிருந்து வந்தது. கிரேக்கத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? கடவுள் ஒரு மனிதனை படைக்கும் போது மண் எடுத்து பிசைஞ்சு தானே உருவாக்கினார் அப்படின்ற அந்த கருத்து வரும்போது, தங்கத்தை சேர்த்து பிசைகிறவ அரசாட்சி ஆளக்கூடிய அரசனாக அவன் வந்து மாறிவிட்டான். கடவுள் மனிதனை படைக்கும் போது அந்த மண்ணோடு வெள்ளியை சேர்த்து பிசையும் போது அவன் போர் வீரன். இரும்பை சேர்த்து பிசைஞ்சாரான் அவன் வேளாளன். வெண்கலத்தை சேர்த்து பிசைஞ்சானா அவன் கம்மாளன். ஆக இந்த கிரேக்கர்கள் கூட்டணி வச்சு ஆரிய கூட்டணி செஞ்சாங்க, மனுநூலை உருவாக்கினார்கள், ஜாதி ஏற்றத்தாழ்வை புகுத்தினார்கள். இதற்கு வேர் எங்கிருந்து வந்திருக்கோம் அப்படின்னு நாம யோசிக்கும் போது இந்த வேர் கிரேக்கத்தில் இருந்து வந்தது. ஏன்னா இந்தியா நம்மளுடையது. இந்தியாவிலே இப்படிப்பட்ட ஒரு கருத்தோ இப்படிப்பட்ட ஒரு விதையோ இப்படிப்பட்ட ஒரு நச்சோ தொடக்கத்திலிருந்து இல்லை. அதுதான் நம்முடைய கொள்கை. அப்படி இருக்கும்போது இந்த கருத்து எப்படி வந்தது போது இது கிரேக்கத்திலிருந்து வந்தது. அப்போ இந்த கொள்கை வந்து இப்ப எங்க நல்ல பிணைந்து இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோயில்களிலே ஆரிய பிராமணர்களிடையே இது பிணைந்திருக்கிறது. இன்றைக்கு அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் கூட சாதி ஏற்றத்தாழ்வு கொள்கை எங்க தான் இருக்கிறதுனா இந்து மதம்தான் அதற்கு அடிப்படையான காரணம் என்று சொல்லி இந்து மதத்தின் பக்கமோ அந்த கோயில்களின் பக்கமோ அதனுடைய சடங்காச்சாரங்கள் உள்ளிட்ட எதன் பக்கமோ வருவதில்லை. அது வராத வரைக்கும் தமிழகத்தில் தமிழினத்தினுடைய விடுதலையும் இல்லை. அவர்கள் இதுவரைக்குமே பேசி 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 இதுதான் எங்க கொள்கை. ஐயா சொல்றாருல, நீங்க திராவிட பின்னல் இருக்கிறீங்க, அதை பார்த்து ஆன்மா பத்தி சொல்லுங்க, பேரை சொல்லக்கூடாது, இருந்தாலும் எல்லார் பேரும் சொல்ற மாதிரி சொல்ல வேண்டியதான். சுபவீர பாண்டியனு அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார், புத்தகத்தில் இருக்கிறது. அப்போ ஆன்மா பற்றி எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதை பற்றி நான் எதுவும் பேச முடியாது அப்படின்னு அவர் எழுதி கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் தவறு. இதெல்லாம் ஆராய்ச்சியாளர் நடுநிலையாளர் அப்படின்னெல்லாம் கிடையவே கிடையாது. இதெல்லாம் ஒரு சார்பு தன்மை. அப்போ இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் இருக்கும் வரைக்கும் என்ன கிடையாது அப்படின்னா தமிழ் இன விடுதலையே கிடையாது என்பதுதான் உண்மை. இப்போ இன்றைக்கு தலித்தியம் பேசக்கூடியவர்களும் கூட அம்பேத்கரிய வாதிகளும் கூட புத்தன் தான் சிறந்தது, புத்தன் தான் வழி என்று சொல்லக்கூடிய அந்த நிலையில நம்முடைய வெங்காலூர் குணா என்று சொல்லக்கூடிய அந்த குணா ஐயா எழுதி வச்சிருக்கிற நூல்களில் அவர் எல்லா வரலாற்று செய்திகளையும் தொகுத்து கொடுத்திருக்கின்றார். அதையும் இவர்கள் படிக்க வேண்டும். இப்படி இந்த சாதி ஏற்றத்தாழ்வு கொள்கையினுடைய வேறாக அந்த பௌத்தத்தையும் அந்த பௌத்தத்தை பின்பற்றி வந்த ஆதிசங்கரர் இதை கொண்டு வந்து மதத்தோடு இணைத்து விட்டு இன்றைக்கு இந்துத்துவா இந்து மதம் ரெண்டுத்துக்குமே வேறுபாடு தெரியாத ஒரு இந்தியா இன்றைக்கு இருக்கின்றது. அதை அவங்க கற்பனை பண்ணி கூட யாருக்கிட்டையும் விளக்கம் கேட்டால் கூட யாருமே பதில் சொல்ல மாட்டார்கள். ஒன்று தெரிஞ்சிருக்கிறது, அதை சொல்லக்கூடாது. ரெண்டாவது, எனக்கே அந்த பதில் தெரியாது, நான் எப்படி சொல்லுவேன்? இப்படிப்பட்ட நிலை தான் இன்றைக்கு இருக்கிற இந்த இந்துத்துவா சக்திகளுடைய கொள்கையாக இருக்கின்றது. இன்றைக்கு தமிழகத்திலோ ரொம்ப அதிகமாக ஊடுருவி வந்து நிறைய கொள்கை என்னது மாநாடுகள், எதனா ஒரு சின்ன கோயில் பிரச்சனைனா கூட எல்லாருமே கூடி சேர்ந்துடுறாங்க. ஒரு பெரிய ஒரு மத கலவரத்தையும் மத சண்டையும் மத மோதலையும் மத வெறியையும் ஊட்டி ஒரு பிளவை, நம்ம கிட்ட வந்து பிளவு எல்லாம் வராது, இவங்க கால் ஊன்ற மாட்டாங்க, இதெல்லாம் மலராது அப்படின்னு சொல்றதெல்லாம் பேச்சளவில் தான் இருக்கும். ஆனால் அவர்கள் மிக தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்ற அந்த செய்தியும் நாம் இங்கே மறுப்பதற்கு இல்லை. அடிப்படையில் இந்த இந்துத்துவா இந்து மதம் அப்படின்ற அந்த கருத்தில் இந்துத்துவா என்கின்ற அந்த சொல் சாதி ஏற்றத்தாழ்வு கொள்கை, மனுநூல் கொள்கை, மனு தர்ம சாஸ்திரம், சனாதன தர்மம் என்று பல பெயர்கள் இந்த இந்துத்துவா என்ற சொல்லுக்கான விளக்கங்கள். நிறைய பேர் சனாதனத்தை எதிர்த்து பேசிட்டான், சனாதனத்தை எதிர்த்து பேசிட்டான், அது கொஞ்ச நாள் ஓடின்னு இருந்துச்சு. சனாதனம்னா என்னன்னு கேட்டால் யாருக்குமே தெரியல. அப்போ இவர்கள் எஜுகேட், ஐயா தான் சொல்லுவார், இந்த ஊழியம் எஜுகேட் பண்ற ஊழியம், நம்பு நம்பு நம்புன்னு சொல்றது கிடையாது. இதை கற்றுக் கொடுக்குறோம். இன்றைக்கும் நாம் பல செஷன்ல நிறைய கருத்துக்களை நாம் பேசி கொண்டு இருக்கிறோம். இந்த கருத்துக்கள் எல்லாம் உண்மையா இல்லை இவங்க தெய்வநாயகம் கட்டி விட்ட அல்லது அவர் மந்திரிச்சு விட்ட ஆளுங்களா இவங்க வந்து இவங்க பாட்டுன்னு ஒப்பிச்சுட்டு போறாங்க, அந்த கோணத்திலையும் கூட நீங்கள் ஆராய்ச்சி செய்யலாம். அதில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அந்த கருத்துக்களையும் நீங்கள் கொண்டு வாங்க, நாம் சேர்ந்து பேசுவோம், சேர்ந்து விவாதிப்போம். ஏன்னா இது வந்து கல்வி சிந்தனையை தூண்டுகின்ற ஊழியம். நிறைய இந்த மதம் சார்ந்த நிறுவனங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, எப்படி சிவபெருமான் வந்தார், எப்படி 10 அவதாரம் தசாவதாரம் எப்படி, டேய் இதெல்லாம் வந்து கேள்வி கேட்கக்கூடாது, நம்பு.
அதே நம்புன்ற வார்த்தை தான் எங்கேயும் இருக்குது, எல்லா சமயங்கள்லையும் இருக்கிறது. ஐயா இது எப்படிங்க ஐயா கடல் மேலே எப்படி நடந்தாரு, இது எப்படி 5000 மீன் இவ்வளோ பேருக்கு எப்படி கொடுத்தாரு அப்பமும் மீனும்? ஏய் அதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. எப்படி பார்வை அதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. எல்லா இடமும் கேள்வி கேட்கப்பட வேண்டும். கேள்வி கேட்டாதான், சந்தேகப்பட்டாதான் தோமாவை போன்று நாம் கடவுளை உண்மையாக உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி உண்மையாக கடவுளை உணர்ந்து கொண்ட பின்புதான் அவருக்காக நாம உறுதியாக நிற்க முடியும். இல்லை என்றால் நிற்க முடியாது என்பதுதான் இதுவரைக்கும் நாம் பெற்ற அனுபவமாக இருக்கின்றது. இந்த இந்துத்துவவாதிகளுடைய அந்த அமைப்புகளை பற்றி மட்டும் கொஞ்சம் விரைவாக சொல்லி என்னுடைய இருக்கையில் அமர்கிறேன். சங்கர மடங்கள், ஆதிசங்கரர் 4 மடங்களை ஏற்படுத்தினார். அதை பற்றி பின்பு எனக்கு பின்னால் பேச வருகின்ற திருமதி ஃபாலின் அவர்கள் விரிவாக பேசுவாங்க. அதுக்கப்புறம் RSS, BJP தான் இப்போ அரசியல் ஆட்சியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை இயக்கிக் கொண்டிருக்கிறவர்கள் RSS. அப்புறம் பஜ்ரங்கத்தல், விஸ்வ இந்து பரிஷத், ஒவ்வொரு மாநிலத்துக்குமே இந்த RSS கொள்கையுடைய அமைப்புகள் இருக்கின்றன. அந்த வகையில் தமிழகத்தில் இந்து முன்னணி, அதுக்கப்புறம் மும்பையில் சிவசேனா, இப்போ காங்கிரஸோடு சேர்ந்து கொஞ்சம் அவன் கொஞ்சம் அடங்கியிருக்கிறான். அதுக்கப்புறம் ஸ்ரீராம் சேனா என்று சொல்லக்கூடியது கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய.